ஸோ மோடியிடம் பாகிஸ்தானை வீழ்த்த என்ன பிளான் வச்சிருப்பாங்க சார்? என்ன சீக்கிரம் திட்டம் வச்சிருப்பாங்க சார்?
நான் இந்த உங்களுடைய பேட்டியிலேயே நிறைய சொல்லியிருக்கேன். பங்களாதேஷை வந்து வழி கொண்டு வர்றதுக்காக மோடி செஞ்சது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, வக்காப் போர்டினுடைய அந்த சட்டத்தை வந்து ஜேபிசிக்கு கொடுத்தாரு. பங்களாதேஷில் ஒரு பிரச்சனை வந்தபோது, கரெக்டுங்களா? கொண்டு போய் அதை கொடுத்துட்டார். ஏன் இந்த சமயத்தில் இதை கொடுத்தா தவறான ஒரு வழிகாட்டுதலுக்கு போயிடும்ட்டு ஜேபிசியில் கொடுத்து அதுக்கப்புறம் இப்போ அது பாஸ் ஆகிடுச்சு. ஒரு ஸ்டெப்பு என்னை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷுக்காக அவர் செய்தது. ஜனநாயக ரீதியாக அப்படி செய்யலையான்னு கேட்டால் எப்படியா இருந்தாலும் பாராளுமன்றத்தில் விவாதிச்சு தான் அந்த சட்டம் நிறைவேறி இருக்கும். ஜேபிசியில் போனதுனால என்னாச்சு? அதில் இருந்த ஒரு மெம்பர் கிளாஸை உடைச்சார். இதை தவிர வேறு ஏதாவது ஜேபிசியில் நடந்ததா? சத்தியமாக இல்லை. அப்போ ரெண்டாவது அவர் பங்களாதேஷ் விஷயமா செஞ்சது என்னன்னா, அனாவசியமாக எந்த ஒரு மிரட்டலுக்கும் இறங்கலை, எல்லையை பாதுகாக்கிறதுக்கான வேலையை ஒழுங்காக பண்ணார். ஹசீனாவை பொறுத்த வரைக்கும் தெள்ள தெளிவாக பாதுகாத்தார். ஏதாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணாரா? பங்களாதேஷ் அப்படியே டோட்டலாக தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு இன்றைக்கி அது எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்குது. பாகிஸ்தானுக்கும் இதே மாதிரியான பாடம் தான் கற்பிக்க முடியும். இப்படி கற்றுக் கொடுத்தாதான் அது ஒத்துக்குங்க. நான் இழிவுபடுத்துறதுக்காக சொல்லலை. ஒரு உதாரணம் சொல்லும்போது தயவு செஞ்சு அதை இழிவுபடுத்துறதுக்காகன்னு எடுத்துக்காதீங்க. அவன் குடிச்சிருக்கான், அவனால் அவன் எந்திரிச்சு நிற்க முடியல, ரோட்டில் படுத்திருக்கான். இப்போ என்னால் என்ன பண்ண முடியும்? அவனை இழுக்கிறேன், திருப்பி அங்கே வர்றான். மிஞ்சி மிஞ்சி போனால் அவனுக்கு ஒரு போர்வையை கொடுத்துட்டு வர முடியும். இவ்வளவு தான் நான் அந்த குடிகாரனுக்கு பண்ண முடியும். அவனை தூக்கி வச்சு கட்டி வச்சு அடித்து அவன் கையை காலை உடச்சி ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? நாளைக்கு காலைல தெளிஞ்ச உடனே அவன் வந்து மூடனாயிருவான். அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்காமல் பார்த்துக்கிறோம். ஸோ நம்ம என்ன நடக்கணுமோ அதை ஒழுங்காக நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, தொடர்ந்து உயர்மட்ட குழு ஆலோசனைன்றது பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு மேற்கொண்டு வர்றாரு.
அது வந்து இப்போ எல்லை மீறல் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்போ எல்ஓசியில் வந்து உடனே வந்து அத்துமீறல்கள் நடக்கும். எல்ஓசியில் ஏற்கனவே அத்துமீறல்கள் நடக்குதுங்க. இப்போது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். திருப்பூரில் வந்து பங்களாதேஷிகள் வீடை கட்டிட்டு வாடகைக்கு விட்டுருக்கான் அப்படின்ற ஒரு பொசிஷன் வந்திருக்குன்னா, குடிமகனாகவே இருக்க முடியாது, அவன் வந்து வீட்டுக்காரனாகவே இருக்கான் அப்படிங்கிற அளவுக்கு விட்டுருக்கீங்கன்னா அது காரணம் என்ன? திருப்பூருங்கிறது ஒரு நிறைய வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 40,000 கோடிக்கான வர்த்தகம் செய்கின்ற ஒரு ஊர். ஆனால் அங்கே வந்து போகின்றவர்கள் அதிகம், அங்கேயே தங்கிட்டு இருக்கிறவங்க கம்மி. கரெக்டா? அந்த இடத்துல யார் வேணாலும் உள்ளே வர முடிஞ்சிருச்சு. அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. இப்படி india பூராக பல இடங்கள்ல, குறிப்பாக உத்தரப்பிரதேசில், ஏன் தமிழ்நாட்டில் இஷ்டத்துக்கு ஓடி இருக்காங்க. இவங்க என்ன போய் எது பண்ணுவாங்கங்கிறது இப்போ என்ஐஏ வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நாள் கழிச்சு இங்கே வர முடிஞ்சது. இப்போ தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கே கொண்டே வர முடிஞ்சதுங்கிறத நம்ம பார்த்தோம். இல்லைன்னா கேஸ் சிலிண்டர் தாங்க, அதனால் ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்கிற அளவுக்கு தான் நம்மக்கிட்ட வந்து முதல்வர்கள் இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி ஊடுருவல்கள் ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே இருக்குது. இவர்களை நாம் என்ன பண்ணணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையாக நம்ம முன்னாடி இருக்குது.
சார், இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா நதிநீர்ல இருந்து செனாப் நதி நீர்ல வந்துட்டு நிறுத்தியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா அங்க தண்ணி பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு சார். விவசாயிகளுக்கு பாதிப்பு தானே சார் இது பாகிஸ்தான்ல இருக்கும்.
இது பாருங்க, என்னுடைய நாடு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் முடிவு எடுக்கணும். எனக்கு வாக்கு போடுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நான் வாக்கு போட்டு இம்ரான் கானை தேர்ந்தெடுக்கிறேன். எதுக்காக தேர்ந்தெடுத்தேன்? அவர் கிரிக்கெட்டர்னுக்கு தேர்ந்தெடுத்தேன், அல்லது எனக்கு மிலிட்ரி ராஜ்யம் பிடிக்கல, ஸ்ட்ராங்கான ஒருத்தர் வேணும்னு நான் தேர்ந்தெடுக்கிறேன். அவரை பஃபூன் ஆக்கிட்டீங்க. அப்போது ஆர்மி என்ன செய்யுதோ அதற்கு நீங்கள் அடங்கி இருந்தீங்கன்னா அப்போ அதனுடைய எதிர்வினைகளுக்கு நீங்கள் காரணமாக இருந்து தான் ஆகணும். இப்போ நம்ம இங்கே திமுக ஓட்டு போட்டுட்டு மூக்கால் அழுவலையா? எந்த கடவுளை அசிங்கப்படுத்துவானோ, எந்த மதத்தை அசிங்கப்படுத்துகிறார்களோ, நேர்மையாக தெளிவாக ஓப்பனாக அசிங்கப்படுத்துகிறார்களோ அவங்ககிட்டயே ஆட்சியை கொடுத்துட்டு நாம் வந்து கடவுள்கிட்ட போய் ஐயா எப்படியாவது என்னை காப்பாற்றுன்னா என்ன அர்த்தம்? இனியே என்னைய காப்பாற்றலை, இவங்கிட்ட கொடுத்துருக்க, நான் எப்படா உன்னைய காப்பாற்ற முடியுங்கிற மாதிரி ஒரு லாஜிக் தானே வரும். அங்கே விவசாயம் பாதிக்கும்னா நான் என்ன பண்ணணும்? தீவிரவாதிகள் உருவாக்குவதை சார், இப்போ ஒருத்தன் தப்பு லஞ்சம் வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பத்தில் இருக்கிற 3 பேரையும் தூக்கி கொண்டு போய் உள்ளே போடுங்க, அந்த தெரு திருந்தும். 4 தெருவில் திருந்துச்சுன்னா ஒரு கிராமம் திருந்தும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தப்பு பண்ணுறவனை மட்டும் தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சிடுறீங்க. அப்போ அந்த சுகத்தை அனுபவிச்சவங்களை என்ன சொல்கிறது? அவங்களுக்கு தெரியணும்ல, நீ இந்த இடத்துல வேலை செய்கிற, உன் சம்பளம் இவ்வளவு தான், நீ எப்படி இந்த கார் வாங்குற, என்னை எப்படி கூப்பிட்டு போகிற, ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க கேட்கணுமா வேண்டாமா? அப்போ சாப்பிடும்போது மட்டும் கையை முன்னையும் பின்னையும் நக்குவாங்கன்னா அப்போ வருத்தப்படும் போதும் அதே செஞ்சு தானே ஆகணும், வேற வழி இல்லைல்ல. ஸோ ஒரு நாம் போரிட்டு கொள்வதுங்கிறது வேற விஷயங்க. ப்ரெஷரைஸ் பண்ணுறோம், ஐயா நான் நதி நீரை நிறுத்துறேன், எனக்கு ஒன்றும் இப்போ நான் ஒன்று, நீ வந்து ஒரு நாடாக இருந்து செயல்படணும். அப்படி பண்ணாமல் நீ வந்து தீவிரவாதிகளை உருவாக்கி அனுப்புற, நீயே ஒத்துக்கிறியே. அமெரிக்காகவும் மற்ற நாடுகளுக்காகவும் நாங்கள் தீவிரவாதிகளை உருவாக்கி உருவாக்கி தப்பு பண்ணிட்டோம் நீங்கள் தானே சொல்கிறீங்க. பின்லாடன் உங்ககிட்ட இருந்து தானே தூக்கப்பட்டு கொண்டு போய் கடலில் தூக்கி போடப்பட்டான். தெரிஞ்ச உண்மை தானே. எங்கேயாவது பொய் இருந்ததா? எங்கேயாவது உடனே பாகிஸ்தானில் அதுக்காக கிளர்ச்சி வந்ததா? எதுவுமே கிடையாது. இப்போ இங்கே பாருங்க, வக்காப் போர்டை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து பெரும் பணக்காரர்கள் மட்டும்தான் நல்லா இருக்காங்க. உண்மையாகவே அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாம் சகோதரர்களுக்கு எதுவுமே நடக்கலை. அங்கே வந்து எந்த விதத்துலையும் மதத்தை வளர்ப்பதற்காக அந்த பணத்தை செலவு பண்ணலை. 1,00,000 கோடிக்கு மேலே மதிப்புள்ள இந்த சொத்துக்களை வைத்துக்கொண்டு வெறும் 150 கோடிக்கு கணக்கு காட்டுறாங்க. அப்போ அந்த வருமானங்கள்லாம் எங்கே போகுது அப்படிங்கிற கேள்வியை நம்ம எடுத்து வைக்கும்போது உடனே india பூரா பெரிய போராட்டம் நடக்கும்னு சொன்னாங்க. போராட்டம் நடந்தது. என்னாச்சு? ஏன் அது நீத்து போச்சு? பிஜேபி ஏதாவது துப்பாக்கி வச்சு மிரட்டுச்சா? இல்லை. உண்மை புரியுவதற்கு கொஞ்சம் நாளாச்சு. காஷ்மீரில் 370 கொண்டு வந்த உடனே காஷ்மீரே பத்தி எரியும், சுடுகாடா மாறிடும்னு சொன்னவங்கலாம் இருக்காங்க. எரிஞ்சுதா? இல்லை. அங்கே தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் அதிகம் பேர் வந்து வாக்களித்தார்கள். நம்ம நாடு அப்படித்தாங்க ரியாக்ட் பண்ணுது. அவங்க அப்படி பண்ணலையே. அப்போ நம்ம தண்ணியை நிறுத்திட்டோம், விவசாயம் பாதிச்சிருச்சு, மக்கள் பட்டினி சாவால சாவாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? ஒரு நேர்மையான விதத்தில், அதாவது ஒரு கடல் சீற்றம் அல்லது ஒரு இயற்கை பேரழிவு உன்னுடைய நாட்டை கெடுத்திருந்ததுன்னா நான் உனக்கு உதவுறதுக்கு வருவேன். ஐயா, கொரோனாவில் வந்து நாம் வந்து மருந்து கண்டுபிடிக்கிறோம், நாம் மருந்து கண்டுபிடிச்சி நம்ம ஆட்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அங்கேயே ஸ்டாலின் ஐயா மாதிரி சில பேர் வந்து இந்த ஊசியெல்லாம் போட்டால் நீங்கள் செத்து போயிடுவீங்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லி வெறுப்பேற்றுறாங்க. அதையும் மீறி நம்ம நாட்டுக்குள்ளே அதை செயல்படுத்துகிறோம். அதோட நிறுத்திக்கிட்டோமா? ஏற்றுமதி செய்தோமா இல்லையா? மற்ற நாடுகளுக்கு அதை அனுப்பினோமா இல்லையா? நாம் சீனா மாதிரி நான் வந்து என்கிட்டேருந்து ஏதோ தப்பு நடந்துச்சுயா, நாங்கள் என்ன பண்ணோம்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு கையை தூக்கிட்டு நின்றோமா? ஸோ எப்போ ஒரு நாடு இரண்டு பக்கமும் நல்லதை நினைத்து செயல்படுகிறதோ அது இந்த மாதிரியான வேலையை செய்யத்தான் செய்யும். நீங்கள் காலை மிதிச்சுக்கிட்டே இருந்தால் நான் கத்துறதை வேணா நிறுத்தலாம், உங்களை தடுக்கிறத நான் எப்படி நிறுத்துறது? வலிக்குது இல்லை?
சார், இப்போ பாகிஸ்தானோட இப்போ பகல்காம் தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்ததுக்காக பார்த்தீங்கன்னா, அதை மூடி மறைக்கவே சாதிவாரி கணக்கெடுப்பு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்துறாங்கல்ல சார். 26 பேருக்கு மத்திய அரசு தரப்புல இருந்து என்ன சார் பதில் கொடுப்பாங்க?
அதாவதுங்க, இதை மூடி மறைச்சிட முடியுமா? இப்போ யார் அந்த சார்னு ஒரு ட்வீட் போடுங்க, உடனே உங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியை பற்றியோ அந்த பெண்ணை பற்றியோ மற்றவர்களை பற்றியோ பதில் வருமா வராதா? மறந்து போயிட்டாங்கன்னு நீங்கள் எடுத்துக்க முடியுமா? திமுகவுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறதுக்கு உரிமை இருக்கா? 1000 கோடிக்கான ஊழலை செஞ்சுட்டு அதில் மாட்டிட்டோன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்ச உடனே மும்மொழி கொள்கைன்னு பேசி இந்தி வந்துரும்னு கதை விட்டுட்டு, பின்னாடியே சமஸ்கிருதம் வேற ட்ரெயினில் ஏறிடுச்சு ஸ்டேஷனுக்கு வந்துடும் அப்படின்னு கதை விட்டுட்டு, அதுக்கப்புறம் மறுசீரமைப்புன்னு கதை விட்டுட்டு, இப்படி தொடர்ந்து பேசிட்டு இதில் ரொம்ப பெருமையாக சமூக நீதி என்னது மாநில சுயாட்சி காவலன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒரு பட்டம் கொடுத்துப்பீங்கன்னு சொன்னால் உங்களை விட யாருமே தப்பு பண்ண முடியாது சார். ஒரு செயல்பட்டு கொண்டே இருக்கின்ற ஒரு நாடு, செயல்பட்டு கொண்டே இருக்கிற ஒரு நாடு. இப்போ நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட். அங்கே 4 பேர் பிறந்திருப்பாங்க, 8 பேர் செத்து போயிருப்பாங்க. ஹாஸ்பிட்டலால் அதைத்தானே பண்ண முடியும். இல்லைன்னா 4 பேர் குணமாகி வெளில போயிருப்பாங்க. ஆனால் ஒரு அரசு அப்படி கிடையாது. அரசு வந்து பல விதங்களில் நல்லது நடந்தா இருக்கும். பக்கத்து வீட்டில் இழவுங்க, என் பையன் 12th pass பண்ணிட்டான், நான் என்ன பண்ணணும்? என்ன அமைதியாக கொண்டாடலாம். நீ ஒன்று அதை மறைக்கிறதுக்கு தான் இதை கொண்டு வந்தியா? அப்போ நான் அழும்போது நீ சிரிக்கிறியான்னு கருணாநிதியை கேட்டார்ல. மாறனையா இறந்தபோது அதிமுக வந்து வேற ஒரு காரணத்துக்காக அவங்க வந்து கொண்டாடினாங்க, பட்டாசு வெடிச்சாங்க. அப்போ இவர் என்ன சொன்னார்? நீங்கள் மாறனையா இறந்ததுக்கு தான் இதெல்லாம் பண்ணுறீங்க, இது நியாயமானு கேட்டார். எனக்கு புரியல. நான் என்னுடைய மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு அந்த சமயத்தில் ஒரு துக்கம் நடந்திருக்கு, ரெண்டுமே நிகழ்வு. ஒன்றை மறைக்கிறதுக்கு ஒன்றுன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம், தேர்தலை வந்து ஒரே நாளில் கொண்டு வா, ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்துடும், மேட்ரு முடிஞ்சா ஒன்றுக்கு ஒன்று மறைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அது எப்படிங்க மறைஞ்சு போகும்? சாதி வாரி கணக்கெடுப்பு நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டா அது எப்படி மறைஞ்சு போகும்? உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் சாதி வாரி கணக்கெடுப்பு வரணும், அப்போ தான் நாடு நல்லா இருக்கும்னு சொன்னீங்க. நான் இல்லை, இது அர்த்தமற்ற வேலை, மக்களுக்குள்ள குழப்பம் வரும்னு சொன்னேன். சரி, உங்ககிட்ட இருக்கிற ஒரே ஒரு அட்டக்கத்தியை அதை ஒரு ஆயுதமாக வச்சுட்டு இருக்கீங்க, அந்த அட்டக்கத்தியை நான் தூக்கிக்கிட்டேன், இவ்வளவுதான் நான் பண்ணேன்.
அதனால எனக்கு தானே கெட்ட பேர் உங்கள் பார்வையில். அது எப்படி ஒன்றை மறுத்து இது பண்ணிட முடியும்? 26 பேர் விஷயத்துக்கு அன்னைக்கு அவர் வந்து பீகாருக்கு போனதுக்கான காரணம் அங்கே நலத்திட்டங்கள் தான் நடந்துட்டு இருந்தது ஒழிய தேர்தல் பரப்புரை இல்லை. அங்கே போய் ரொம்ப ஸ்ட்ராங்காக மக்கள் முன்னாடி சொன்னார், ஒவ்வொருத்தனையும் துரத்துவேன், அவனை துரத்தி கடைசி வரைக்கும் தூக்கி போடுவேன் அப்படின்னு ஆழமாக சொல்லியிருக்கிறவர் சாதி வாரி கொண்டு வந்துட்டு அப்படியே முடிச்சிருவாரா? இது என்ன ரஜினி படம் ரிலீஸ் ஆகும்போது பக்கத்தில் விஜய் படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு விஷயமா? இல்லையே. அரசியல் வேற, ஆட்சியல் வேறங்க.